அன்பான தமிழ் மக்களுக்கு என் அருமையான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்களின் சிறுகதைகளில் வேணியின் காதலன் என்ற கதையினை கேட்கவிருக்கிறோம். இந்த கதையில நாம கவனிக்க வேண்டியது, இங்க தலைப்பை எப்படி தேர்ந்தெடுத்திருக்காருன்னா வேணியின் காதலன் அப்படின்னு தேர்ந்தெடுத்திருக்காரு. இப்ப இதோட விளக்கத்தை நம்ம இந்த கதையினுடைய முடிவுல பார்க்கலாம். அன்னைக்கு நைட்டு ஒரு 8 மணி இருக்கும். பட்டாளத்து ஆஸ்பத்திரி, அதாவது மிலிட்ரி ஹாஸ்பிட்டல். அங்க பெண் வார்டுல இருக்கக்கூடிய ஒரு நர்ஸ் ஒருத்தவங்க ரொம்ப பரபரப்பா இருக்கிறாங்க. அவங்க பேர் சூர்யா. ஏன்னா அவங்க இங்க டியூட்டியை முடிச்சுட்டு யாரையோ பார்க்கறதுக்காகவோ எதையோ எதிர்பார்த்தோ அவங்க பரபரப்பா வேலைகளை முடிக்கிறாங்க, அவசரமா போகணும் அப்படின்றதுக்காக. அவங்க முகத்துல கவலை, ரொம்ப கவலை. ஆனா மனசுல இருந்து ஒரு முணுமுணுப்பு சத்தம் மட்டும் வாய் வழியா லேசா கேக்குது. ஏ ஆண்டவனே, அவரை எப்படியாவது காப்பாற்று, அவருக்காக தான் நான் உயிரோட இருக்கிறேன், எப்படியாவது எனக்கு அவரை காப்பாற்றி மீண்டும் மீண்டும் கொடுத்து விடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் வேண்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் தான் சார்ஜென்ட், அந்த கமாண்டன்டோட இன்சார்ஜ் சார்ஜென்ட் குட்டப்பன் அங்க வராரு. அங்க வந்து பாக்குறாரு, வேணி எப்படி இருக்கிறா அப்படின்னு கேக்குறாரு. வேணி, இப்பதான் நாம இங்க வேணியை பத்தி நாம தெரிஞ்சுக்கணும். இந்த வேணிய ஒரு மயங்கிய நிலையில, ஒரு மயக்கமாய் மூர்ச்சையாய் விழுந்த ஒரு வேணிய இந்த சார்ஜென்ட் குட்டப்பன் தான் அந்த இராணுவ மருத்துவமனையில சேர்த்திருக்காரு. சேர்த்துக்கிட்டு கண்ணும் கருத்துமா பார்க்க சொல்லியிருக்காரு. அந்த வேணிக்கு இப்ப சுய நினைவு வந்துடுச்சு. சூர்யாவுக்கு தான் அது தெரியும், சார்ஜென்ட்டுக்கு தெரியாது. இப்ப சார்ஜென்ட் கேட்கும்போது சூர்யா சொல்றா, வேணிக்கு சுய நினைவு வந்துடுச்சு அப்படின்னு சொல்றான். அப்படியா, அவ வா போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா வேணின்னு கூப்பிடுறாரு. யாரு? இந்த சார்ஜென்ட் கூப்பிடுறாரு. இந்த அதிகாரி கூப்பிடும்போது வேணி அந்த பக்கமா திரும்பி படுத்துக்கிறா. அவ ஒரு முகத்தை பார்க்க கூட இல்லை. அப்புறமேட்டு சூர்யாவை ரகசியமா கூட்டு போயிட்டு, இவளை ஓடிடாம பாத்துக்க, கண்ணும் கருத்துமா பாத்துக்க, அவ உடம்பு குணம் பூர்ண குணமானதுக்கு அப்புறம் நானே வந்து கூட்டுட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. போனதுக்கு அப்புறம் சூர்யா உள்ள வந்து பாக்குறா. பார்த்தா நாம எல்லாரும் எதிர்பார்க்கிற மாதிரி தான் நடந்தது. வேணி அந்த இடத்துல இல்ல, அங்கிருந்து அவ ஓடுறா. சூர்யா வேணிய துரத்தி போய் பிடிச்சு, ஏண்டி ஓடுற, எங்க ஓடுற உன்னை பத்திரமா பாத்துக்க சொல்லி சார்ஜன் சொல்லிட்டு போயிருக்கிறாரு, எங்க ஓடுற அப்படின்னோடனே வேணி கையெடுத்து கும்பிட்டு சூர்யா கிட்ட கெஞ்சி கேட்கிறா, வேணாமா, நீங்க திருப்பி என்னை புடிச்சு அந்த சார்ஜென்ட் கிட்ட கொடுக்கறதுக்கு உங்க கையாலே விஷத்தை கொடுத்து சாவடிச்சிடுங்க. அவன் விஷ பாம்பு, அவன்கிட்ட என்ன கொடுக்காதீங்க. உடனே சூர்யா அதட்டலா கேக்குறா, ஏன் நீ அவரோட வப்பாட்டி தானே நீனு, என்ன இப்படி பேசுற அப்படின்னு உடனே வேணி சொல்றா, இன்னொரு தடவை உங்க வாயால அப்படி சொல்லாதீங்கம்மா, அப்படி சொல்லாதீங்க. நான் என்னோட உயிரை என் கணவருக்காக வச்சிருக்கிறேன், என்னுடைய கணவருக்காக தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். அவர் எப்படி இருக்கிறாருன்னே தெரியல. என் கணவரை என் கண்ணு எதிர்க்கையே அடிச்சு இந்த படுபாவி மயக்கிட்டான். ரத்தம் சொட்ட சொட்ட அவர் இழுத்துட்டு போனாங்க. அதை பார்த்து மயங்கி விழுந்தவதான் அன்னைக்கு விழுந்தவதான் இப்ப இந்த ஆஸ்பத்திரியில தான் வந்து கண்ணை முழிச்சேன் அப்படின்னு வேணி சொல்றான். சூர்யாவுக்கு ஒரே அதிர்ச்சி இருக்கு. ஏன் அதிர்ச்சி ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மா நீ யார சொல்ற, யார் உங்க புருஷன், ஏன் அவரை வந்து வந்து ரத்தம் சொட்ட சொட்ட அடிச்சு இழுத்துன்னு போனாங்க அப்படின்னு உடனே, அதுவா தோ வந்தாரே சார்ஜென்ட் குட்டப்ப அதிகாரி, எல்லாம் அந்த ஆள் பண்ண வேலை, என்ன அடையணும், என் உடம்ப அடையணும் அப்படின்றதுக்காக நேர்மையான ஒரு சிப்பாய் என் கணவர், அவரை அடிச்சு அவருக்கு பொய்யான ஒரு குற்றச்சாட்டு சொல்லி அவரை சாட்டையாலேயே சவுக்காலேயே அடிச்சு ரத்தம் சொட்ட சொட்ட அவர் எவ்வளவு கெஞ்சியும் நான் எவ்வளவு கெஞ்சியும் கேட்காம அவரையும் படுக்க வச்சுட்டான் இந்த ஆளு. நான் அன்னைக்கு மயக்கமாய் அதிர்ச்சியில மயக்கமானவதான் நான் இங்க வந்துட்டேன். அந்த ஆளுக்கு வேண்டும்ன்றது என் உடம்பு தான், என் உடம்பு வேணுன்றதுக்காக என் கணவனை எப்படியாவது கொன்னுடணும் அப்படின்னு சொல்லி பொய்யான குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு. என் கணவர் பேர் கந்தன் அப்படின்னு உடனே சூர்யாவுக்கு ஒரு நிமிஷம் தலை கிருகிருக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஏன்னா சூர்யா கந்தனுக்காகவே தன் வாழ்நாள வாழ்ந்துட்டு இருக்கிறா. சூர்யாவோட காதலன் தான் கந்தன், முன்னாள் காதலன். ஆனா சூர்யா ஒரு வசதியான வீட்டு ஒரு பெண், ஆனா கந்தன் வந்து மிகவும் ஏழையானவன். அதனால கந்தனுக்கு திருமணம் செஞ்சு கொடுக்காம வசதியா இன்னொரு வீட்டுக்கு திருமணம் செஞ்சு கொடுத்தாங்க. சூர்யாவோட போராத காலம் 10 மாசத்துல அந்த கணவனை இழந்தா. விதவையானா, இளம் விதவையானா. ஆனா மனம் தளரல. பகுத்தறிவு கொண்டு கல்வியால நாம எப்படி முன்னேறிடலாம் அப்படின்னு நர்சிங் கல்லூரியில சேர்ந்து நர்ஸ் படிச்சு இராணுவத்துல சேர்ந்தா. இராணுவத்துல சேர்ந்து இப்ப நர்சிங் அதிகாரியா இருக்கிறா.
ஆனா அவ எப்படியாவது இந்த கந்தனை நம்ம என்னைக்காவது வாழ்க்கையில சந்திச்சிட மாட்டோமா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போதுதான் ஒரு நாள் ரத்தம் சொட்ட சொட்ட மயங்கிய நிலையில, உயிருக்கு ஆபத்தான நிலையில இந்த கந்தனை அந்த மருத்துவமனையில சேர்த்தாங்க. சரி, நம்ம காதலனை பார்த்துட்டோம், எப்படியாவது நம்ம காதலனோட சேர்ந்துருவோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட அவளை கண்ணுங்கருத்துமா அந்த கந்தனுக்கு மருத்துவம் செஞ்சு காப்பாத்தனா இந்த சூர்யா. ஆனா கடைசியில கந்தனுக்கு திருமணமாகி அவனுக்கு வந்து வேணின்னு ஒரு மனைவி இருக்கிறா அப்படின்றத இப்ப கேள்விப்படும் போது சூர்யாவுக்கு அதிர்ச்சின்னா அதிர்ச்சி, சொல்லிக்க முடியாத ஒரு அதிர்ச்சி ஆயிடுச்சு. இப்ப என்ன பண்றதுன்னே புரியல. வேணிய கொன்னுட்டு நாம கந்தனோட வாழலாமா? ஒரு நிமிஷம் சிந்திக்கிறா. ச்சே, இதுக்கா நாம நர்சிங் படிச்சோம், தப்பு, ரொம்ப தப்பு, நாம இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவ அந்த எண்ணத்தை அடியோட மறந்துட்டு, சரி நாம இப்ப வந்து போய் கந்தனை பார்ப்போம் வா அப்படின்னு சொல்லிட்டு வேணிய கூட்டுட்டு போறா. கூட்டுட்டு போகும்போது எதிரில் ஒரு பிணம் தள்ளிட்டு வர்றாரு ஒருத்தர், வார்டு பாய். ஏம்பா யாருப்பா இறந்துட்டது? அதுவாமா, நீங்க ராத்திரி பகலா கண்ணு முழிச்சு பாத்துக்கிட்டீங்களேம்மா கந்தன், அவர் தான் இங்க இறந்துட்டாரு அப்படின்னு உடனே சூர்யா மயக்கம் போட்டு விழுந்துடுறா. வேணி தான் தலைய செவுத்துல முட்டிக்கிட்டு மண்டை உடைஞ்சு முடியெல்லாம் கூந்தலெல்லாம் ரத்தமாவ அவளும் சரிஞ்சிடுறா. இப்படியாக இந்த கதையினை டாக்டர் கலைஞர் அவர்கள் முடிக்கிறார். இந்த கதையில பாருங்க, கந்தனை என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா வேணியின் காதலன் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாரு தவிர சூர்யாவின் காதலன் சொல்ல. ஏன்னா சூர்யாவோட காதல் முடிந்து போன காதல். அந்த சூர்யாவோட காதல் முடிந்த பிறகு கந்தனுக்கு ஏற்பட்டதுதான் திருமணம் வாழ்வு. அந்த திருமண வாழ்வுல அவங்க இன்பமா அவங்க வாழ்ந்தது. மீண்டும் அவருக்கு ஒரு காதல் ஏற்பட்டது. அவர் இன்பமா இருந்த காலமெல்லாம் இந்த வேணியோட தான். அதனாலதான் இந்த கதைக்கு தலைப்பா சூர்யாவின் காதலன் என்று வைக்காம வேணியின் காதலன் என்று வைத்துள்ளார் டாக்டர் கலைஞர் அவர்கள்.